கண்டிப்பாக என்னுடைய பார்வைக்கு படாதீங்க. பட்டா சுக்கு நூறாக்கிறதுக்கும் தயாரா இருப்பேன். நான் ஒரு அசுரி. என்னுடைய காதுக்கு ஊர்ஜிதமாக்கப்பட்ட தீங்கு விளைவிக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் என்னுடைய காதுக்கு வந்து ஏமாந்தோம், இந்த மாதிரி ஏமாந்திருக்கோம், இந்த மாதிரி ஏமாந்திருக்கோம்.
ஆகையால்
ஏமாற்றங்கள் பலவிதம் தான். ஆனால் ஏமாந்த விதம் ஒன்றே ஒன்று.
ஒன்றுதான்
மொத்தமாக எனக்கு ஒரு பெண் குற்றம் அப்படின்னா ஒட்டுமொத்த பெண்களையும் தவறாக சொல்றது, ஒரு ஆண் குற்றம் என்ன ஒட்டுமொத்த ஆண்களையும் குற்றம். வணக்கம் அக்கா எல்லாருக்கும்.
சொல்றது.
எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். இந்த 2 நாளும் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் உங்களுக்கு Ungal Amma சேனல் மூலமாக உங்களை வந்து அடைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
வந்து
ஒரு வாய்ஸ் மெசேஜ் இல்லையா? அதுபோல் ஆயிரக்கணக்கான மெசேஜ் தொடர்ச்சியாக இந்த போன சில நாட்களில் வந்துக்கிட்டே இருந்தது. ஒரு பெண்ணினுடைய ஒரு கோரிக்கையாக வந்துக்கிட்டே இருந்தது. அப்போ என்னுடைய காதுக்கு வரும்போது நான் சொன்ன விஷயம், இது வந்த பதிவு வந்து நம்மளோட சேனலில் போடணும்ப்பா அப்படின்னு சொல்லி அவர்களுடைய சம்மதத்தோடு தான் நம்ம போட்டோம். வீடியோ பதிவாக வேண்டாம், வீட்டில் இருக்கிறவங்க பார்ப்பாங்க, நாங்கள் வந்து வாய்ஸ் வேணால் போட்டுக்கோங்க, நாங்கள் அதற்குன்னு ஒரு வாய்ஸ் வேணால் நான் தெளிவாக பேசி கொடுக்கவா அப்படின்லாம் கேட்டாங்க. இல்லை, நீங்கள் பேசிகிட்டு இருக்கிறதே வந்து சரியாக தான் இருக்குது, பேசி அனுப்பியிருக்கதே சரியாக இருக்குது அப்படின்னு சொல்லி தான் நம்ம வந்து நம்ம சேனலில் போட அனுமதித்தேன். ஏன் அனுமதித்தேன் அப்படின்னு சொன்னால், பாதிக்கப்பட்ட பெண் மேலே இருக்கக்கூடிய அக்கறையா, பாதிக்கப்பட்ட பெண் மேலே இருக்கக்கூடிய ஒரு அன்பா அப்படிலாம் கேட்டிங்கன்னா இல்லவே இல்லை. பாதிக்கப்பட்ட பெண் மீது எனக்கு துளி அளவு கூட அக்கறைக்காக இந்த பதிவு இந்த சேனல்ல போடப்படலை, முதல் விஷயம். இரண்டாவது என்னன்னா, பணம் வாங்கிக்கிட்டு சேனல்ல போட்டாங்களா அப்படின்னு ஒரு பேச்சு. அப்படி கிடையவே கிடையாது. உயிரே போனாலும் அந்த விஷயம் நான் பண்ணவே மாட்டேன். அதனால அந்த ஒரு பேச்சுக்கான பதிலும் கொடுத்துடுறேன். மூன்றாவதாக, இந்த முசலிவாக்கமா முகலிவாக்கமா சென்னையில் அங்கே வந்து ஒரு வாராகியை வச்சு வழிபாடு பண்ணக்கூடிய ஒரு நபர், அந்த நபரினுடைய மேலே இருக்கக்கூடிய கோவமா மற்ற விஷயமா அப்படின்னா இல்லை, எனக்கு அவர் யாருன்னே தெரியாது. முன்ன பின்ன எனக்கு அதை பற்றி சோசியல் மீடியாவில் கூட நான் காதில் வாங்கினதில்லை, கண்ணில் பார்த்ததில்லை, தெரியாது. சரி, இதை நான் பதிவாக போட்டதற்கான காரணம், மக்கள் வந்து விழிப்புணர்வோடு இருக்கணும். எந்த ஒரு தெய்வமுமே பணம் வந்து கேட்க மாட்டாங்க. இந்த பணம் கொடு, இந்த யாகம் வளர்க்குறேன், இந்த பணம் கொடு, நான் உனக்கு இந்த பூஜை பண்ணி தரேன், உடனே வந்து நான் சரி பண்ணி கொடுக்குறேன், மாயமாக மறையும், நீ கேட்கறத விட அதிகமாக கிடைக்கும் அப்படிங்கிற அந்த பேச்சுக்களை எல்லாம் உண்மை அல்ல அப்படிங்கிறதுக்காகவும், இரண்டாவதாக வாராகியை பற்றி அந்த பெண் கூறிய சில வார்த்தைகள் எனக்கு பிடிக்காம இருந்தது. அந்த வாராகி வந்து பெரிய தெய்வம்லாம் சொல்றாங்க, வாராகி வந்து அது பண்ணுவாங்க இது பண்ணுவாங்கன்னு சொல்றாங்க, எனக்கு எதுவுமே பண்ணலையே, என்னை கைவிட்டுடுச்சே, என்னை ஏமாற விட்டுருச்சே அப்படின்னு சொல்லி அந்த பெண் சொன்ன அந்த விஷயம் எனக்கு பிடிக்கல. இப்போ வாராகியை குற்றம் சொல்வதும், வாராகி வந்து குறை சொல்லிட்டு வாராகி மேல வந்து ஒரு பெண் அவநம்பிக்கைப்படுது அப்படின்னு சொன்ன விஷயம் எனக்கு வந்து மனசுக்கு காயமா இருந்தது. அதனால நான் இந்த பதிவை வந்து போட சொன்னேன் ஃபர்ஸ்ட்டு. இரண்டாவது வந்து மறுநாளே பார்த்தீங்கன்னா அவர் பணத்தை கொடுத்துட்டாரு, நன்றி தெரிவித்து அந்த பெண் அனுப்பி அந்த பதிவையும் நம்ம வந்து மறுநாளே வந்து உங்களுக்கு போட்டாச்சு.
மக்கள் எல்லாருக்குமே நான் திரும்ப திரும்ப சொல்ற விஷயம் அதுதான். இந்த ஒரு இவர் மாதிரின்னு நான் சொல்ல வரல, எல்லாருமே நிறைய பேர் இருக்காங்க. எல்லாருமே நிறைய பேரு தெய்வத்தினுடைய பெயரை வைத்து ஏமாற்றக்கூடிய நபர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அத்தி பூத்தாப்புல ஒரு சில பேர் நல்லவங்களும் இருக்காங்க. நம்ம தாத்தா பாட்டேன் பூட்டேன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வழியில எத்தனை சித்தர்கள், எத்தனை ஞானிகள், எத்தனை மகான்கள் தன்னுடைய குடும்பத்தை விட்டு, தன்னுடைய ஆசாபாசங்களை விட்டு, உலக வாழ்க்கையிலிருந்து தள்ளி நின்று ஆன்மீகம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையையும் ஆன்மீகம் அப்படிங்கிற ஒரு பொக்கிஷத்தையும் இந்த உலகத்திற்கு, மக்களுக்கு ஒழுக்கத்திற்காகவும் தன்மானத்திற்காகவும் ஒவ்வொரு மனிதனும் ஒரு ஒரு உண்மையோடு வாழணும் அப்படிங்கிறதுக்காகவும் கொடுத்துட்டு போயிருக்காங்க. அவங்களுடைய ஒப்படைப்பு தான் எவ்வளவு, அதை சொல்ல முடியுமா நம்மளால? திருமணத்தை விட்டு, திருமணம் முடிஞ்ச மனைவி இருந்தாலும் விட்டுருக்காங்க. நம்ம ராகவேந்தரை போல குழந்தை இருந்தா குழந்தையை விட்டுட்டு வந்திருக்காங்க. அதற்கும் ராகவேந்திரரே எடுத்துக்காட்டு. நிறைய பேர் இருக்காங்க. ரமணரை பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லை, தன்னுடைய தாய், தன்னுடைய சொந்த பந்தம் எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த ஆன்மீக ஒரு பாதையில ஈசனுக்காகவே வந்து எதுவுமே இல்லைன்றதை வந்து நிரூபிச்சுட்டு போனாரு. ராமகிருஷ்ண பரமஹம்சர் அதே மாதிரி தன்னுடைய மனைவியும் தெய்வ நிலைக்கு வந்து அழைச்சிட்டு போன ஒரு மகான். இப்படி எத்தனையோ பேரு தங்களுடைய சுயத்தை விட்டுட்டு சுயத்திற்காக, சுய நலத்திற்காக வாழாமல் தெய்வத்திற்காகவே வாழ்ந்து மடிந்த எத்தனையோ பேரு இன்றைக்கு ஏதோ ஒரு சில கழிசடைகள்னால இந்த ஆன்மீகம்ன்ற ஒன்றே வந்து நாறிட்டு இருக்கு, ரொம்ப மோசமான நிலையில இருக்கு அப்படின்னு சொல்லும்போது இது எந்த வகையில ஏற்றுக்கொள்ள முடியும்? இது வந்து முழுக்க முழுக்க அவங்கள மட்டுமே காரணம் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா நம்பி போற மக்கள் தான் காரணம், அவங்களுடைய ஒரு பேராசை தான் காரணம். எத்தனை பேர் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி இல்லை, இந்த மாதிரி பண்ணாதீங்கன்னு சொன்னாலும் அப்புறமும் போய் ஏமாந்து தான் போறீங்க. அப்புறம் அந்த தெய்வத்து மேல குற்றம் சொல்றீங்க. இது எந்த வகையில நியாயம்? எந்த தெய்வம் தகடு கொண்டு போய் வை சரியாகும் சொல்லுது? எந்த தெய்வம் எனக்கு இந்த இதெல்லாம் செலவு பண்ணு நான் அவங்களுக்கு போய் நல்லது பண்றேன்னு சொல்லுது? என்கிட்ட கூட்டுவாங்க, நான் பாக்குறேன். தெய்வத்தினுடைய வழிபாடை சொல்லி கொடுங்க மக்களுக்கு. தெய்வத்தை நம்புங்க, தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொடுங்க. இங்க ஒருத்தர் செய்யற தவறால மற்ற எல்லாருக்குமே கெட்ட பேரு தான். ஒட்டு மொத்தமா இன்னைக்கு ஒரு பெண் குற்றம் அப்படின்னா ஒட்டுமொத்த பெண்களையும் தவறா சொல்றது, ஒரு ஆண் குற்றம் என்ன ஒட்டுமொத்த ஆண்களையும் குற்றமா சொல்றது. அதே போலதான் இந்த ஆன்மீகத்திலையும் ஒருத்தர் ரெண்டு பேர் பண்ற தவறுனால ஒட்டுமொத்தமா அத்தனை பேரையுமே, எத்தனை பேர் தங்களோட குடும்பத்தை விட்டுட்டு ஒரு சுயமா வாழக்கூடிய தன்மையை விட்டுட்டு இறைவனே சமர்ப்பணம், அந்த வழிபாட்டை கொடுக்கணும், மக்கள் துன்பம் என்ற ஒரு பெரிய விஷயத்துல மாட்டிடக்கூடாது, கர்மாங்கிறத முழுமையாக கழிக்காமல் குறைத்து கொடுக்கக்கூடிய தன்மையை எத்தனை பேர் கொடுத்துட்டு இருக்காங்க. அதையெல்லாம் தவறாக சித்தரிக்கக்கூடியது யாரு? இந்த மாதிரியான ஒரு சில பேர்களால் தானே. நம்பி போயிட்டியா வாராகிய மக்களை வழிபாடு பண்ண சொல், உண்மையாயிரு, அவன் உன்னை பார்த்துப்பா. பொய்யா இருந்தா அவ அழிக்கவும் தயங்க மாட்டா.
இதுல நிறைய வாட்ஸ்அப்ல நிறைய மெசேஜ்கள் மக்கா நிறைய வந்திருக்கு. நிறைய பேர் ஏமாற்றினது, பணம் வாங்கிட்டு கொடுக்காம இருக்கிறது, இப்படி நிறைய அப்படி வாங்கிட்டு திமிரா பேசுறது, ஆணவத்தோட ஆடுறது, இப்படி அவங்களுடைய பதிவுகள் எல்லாம் நிறைய வாட்ஸ்அப்ல வந்துட்டே தான் இருக்கு. நான் சொன்னதுல இருந்து நிறைய பேர் அனுப்பிச்சுட்டே இருக்காங்க. நாங்க எங்க போனோம், இங்க ஏமாந்தோம், இந்த மாதிரி ஏமாந்துருக்கோம், இந்த மாதிரி ஏமாந்துருக்கோம். ஏமாற்றங்கள் பலவிதம் தான். ஆனா ஏமாந்த விதம் ஒன்றே ஒன்று தான், அந்த ஆன்மீகத்துக்குள்ளதான். அப்போ இந்த ஒரு சில நபர்கள்னால மொட்டு மொத்தமான பேர்களையும் அவங்க கெட்டது மக்கள் நினைக்கிறப்போ மனது அவ்வளோ வேதனை. ஒரு ஆன்மீகத்துக்குள்ள போனோம் அப்படின்னா மற்ற நம்பி வரக்கூடிய மக்களை அன்போட வழி நடத்துங்க, அவங்களுக்கு நல்ல விஷயங்கள் சொல்லி கொடுங்க, அவங்களே உங்களுக்கு நல்லது பண்ணுவாங்க. விரும்பி செய்யறது கோடி ரூபாய் கூட வாங்கிட்டு போ, உன்னை வேணான்னு சொல்லலை. அவங்க விரும்பி உனக்கு கோடி ரூபாய் கொடுக்குறாங்க, பரவாயில்ல அவங்க உண்மையா இருக்காங்கன்னு நிறைய செய்யறாங்க, செய்யட்டும், தாராளமா செய்யட்டும், வாங்கிக்கோ. ஆனால் ஒரு நான் ஏமாந்துட்டேன் அப்படிங்கிற விஷயத்த அவங்க வாயால சொல்ல வைக்காதே, அதுதான் விஷயம். இப்போ நான் வந்து உண்மை அப்படிங்கிறது தெரியாமல் எந்த ஒரு விஷயத்தையும் கொண்டு போகவே மாட்டேன். அப்புறம் இன்னொரு விஷயம் கூட எல்லாருக்கும் நான் சொல்லிக்கிறேன், நான் ரொம்ப நேரம் பேசிட்டே இருக்க வேண்டாம். ஒரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன், இன்னைக்கூட லாஸ்ட் இது வந்து, ஏன்னா அவர் வந்து உடனே பணத்தை கொடுத்துட்டாரு, அந்த வகையில் அந்த நபருக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த முகலிவாக்கம் வாராகி செய்த அற்புதம் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா வாராகினுடைய அருள் பெற்று வாராகினுடைய அந்த பக்கத்துல இருக்கிற ஒரு சின்ன நடுக்கம் இருக்க போய் தான் உடனடியாக அந்த செயல் நடந்திருக்கு. அந்த வகையில நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்ம நாகலட்சுமி வாராகியினுடைய அற்புதங்கள் இது போல எத்தனையோ எத்தனையோ ஆயிரங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். அவளினுடைய அருள், அந்த அவளுடைய காதுக்கு ஒரு விஷயம் வந்துருச்சு அப்படின்னா அவ அப்படியே முழுமையா இறங்கிடுவா. அவளுடைய பிள்ளையாகத்தான் நான் இந்த இடத்துல இப்போ நிற்கிறது காரணமே. அதனால நிறைய பேர் இந்த பதிவு எவ்வளோ பேர் பார்க்குறீங்க எனக்கு தெரியாது. ஏன்னா இந்த சோசியல் மீடியா அப்படிங்கிறது சமீப காலங்களில் இந்த 1 ரூபாய் சித்தர் வந்தார், ஒரேடியா சில பேர் எடுத்து போட்ட உடனே லட்சம் பேர் போகுது, மில்லியன் பேர் கூட போயிடுச்சு. ஆனால் ஓரிரு தினங்கள்லயே அது போலி அப்படிங்கிறத நிரூபிச்சுட்டாங்க. இப்போ அவங்கள தேடினா கூட வரமாட்டாரு. அதனால தெய்வம் வந்து ஓட விடும் ஓட்டத்தை ஒரு நாள் அப்படியே சட்டையை பிடிச்சி நில்லு அப்படின்னு புடனில் அடிக்கிறதுக்கும் தயங்கவே தயங்காது. அதனால எல்லாருமே பார்த்து கொஞ்சம் பார்த்து, தெய்வம் கூடவே இருக்காங்க, நம்மளை பார்த்துட்டு இருக்காங்க, எந்த நேரத்துல என்ன வேணா பண்ணுவாங்கன்ற ஒரு பயத்தோட நடந்துக்குங்க. என்னுடைய காதுக்கு எந்த ஒரு கெட்ட விஷயங்களையும் வரவிடாமல் நீங்க பார்த்துக்கிறது நல்லது. அதாவது தெய்வ நிலையில இருந்து தெய்வத்தோடையே பயணப்பட்டு தெய்வத்தினுடைய பெயரை சொல்லி ஏமாற்றக்கூடிய நபர்கள் ஏன் காதுக்கு வரவிடாம நீங்க பார்த்துக்குங்க. என்னம்மா செஞ்சிட போற, நீ என்ன பண்ண போற அப்படின்னு சொன்னா நீங்க நினைக்கிறது போல உங்கள் கற்பனை போல கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டேன், அந்த பக்கமே போக மாட்டேன், நமக்கு அதுக்கும் ஆகாது. ரெண்டாவது, நான் வந்து இந்த அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும் அப்படிங்கிற மாதிரி நான் அரசனா அப்படின்னா இல்லை, நான் தெய்வமா அப்படின்னா நான் அதுவும் இல்லை, அப்புறம் வேற என்ன இது? நான் ஒரு அசுரி.
என்னுடைய காதுக்கு ஊர்ஜிதமாக்கப்பட்ட தீங்கு விளைவிக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் என்னுடைய காதுக்கு வந்தால் உடம்பில் புற்றாக வளருவதற்கும் தயங்கவே மாட்டேன். எப்படி? உடம்புக்குள் நுழைந்து புற்றாக வளரவும் தயங்கவே மாட்டேன். ஏன்னா புற்று வடிவில் இருக்கக்கூடிய சுயம்பு நாகம்மாளினுடைய பரிபூர்ண அருள் பெற்ற ஒரு துரும்பு நான். அந்த துரும்புக்கு உண்டான ஒரு பலன் ஒரு சின்ன கண்ணில் போய் நுழைஞ்சா கூட என்ன ஆட்டம் ஆட்டும்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இதை மிரட்டுறானாமா அப்படின்னா இல்லை இல்லை தங்கங்களா, நான் மிரட்டலை, மனசுடைய வலி. ஏன்னா மக்கள் வந்து இந்த ஆன்மீகம் அப்படிங்கிற அந்த ஒரு பொக்கிசம், அது ஒரு பெரிய சொல்ல முடியாத ஒரு இது. கோடான கோடி வைரங்களையும் தங்கங்களையும் நம்ம கையில கொடுத்தா எவ்வளவு நம்ம சந்தோஷப்படுவீங்க ஒரு ஒருத்தரும். அதை விட ஆனந்தப்படக்கூடிய ஒரு தன்மை இந்த ஆன்மீகம். அந்த பொக்கிஷத்தை போக்கடிக்கக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலுமே கண்டிப்பாக என்னுடைய பார்வைக்கு படாதீங்க. பட்டா சுக்கு நூறாக்கிறதுக்கும் தயாரா இருப்பேன். வேண்டாம். இனிமேல் இப்போ வரைக்கும் என்னுடைய வாட்ஸ்அப்பில் இருக்கிற அத்தனையும் நான் அழிக்கிறேன். ஏன்னா கண்டிப்பாக இந்த ஒரு பதிவு அவங்க எல்லாருக்கும் போயிருக்கும். இந்த Ungal Amma சேனலுக்கு நம்ம ரெக்கார்டும் போகும், போனால் இப்படி ஆகும்ன்றது தெரியும். அதனால எல்லாருமே இனிமேல் சரியா இருங்க. தெய்வத்தை நம்பி இருக்கீங்க, அந்த தெய்வத்தோட பயணப்படுறீங்க, அந்த தெய்வம் உங்களுக்கு எல்லாமும் கொடுப்பாங்க. உண்ண உணவு, இருக்கிறதுக்கு இடம், நீங்களே 10 பேருக்கு தர்மம் செய்யக்கூடிய நிலைக்கு அவங்க கூட்டிட்டு போவாங்க. அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் சக்திகளோட இருந்துக்கிட்டு எதுக்காக இந்த கெட்ட பேர்? இந்த கெட்ட பேர் வரும்போது தனிப்பட்டு நீங்க மட்டும் பாதிக்கப்படுறது இல்லை, அந்த தெய்வத்தினுடைய பெயரும் பாதிக்கப்படுது இல்லையா? அதனால வேண்டாம். நீங்க எல்லாருமே இந்த தெய்வ நிலைக்குள்ள வரும்போது குடும்பத்தை விட்டுட்டு வந்திருப்பீங்க, பிள்ளைங்களை விட்டுட்டு வந்திருப்பீங்க, நம்ம தெய்வத்துக்காக வழிபாடு பண்ணணும், 10 பேருக்கு நல்லது செய்யணும்னு வந்திருப்பீங்க. பணம் அப்படிங்கிற ஒன்று உங்களை எந்த வகையிலையும் மாத்தி கொண்டு போகலாம். அதற்கு மட்டும் அடிபணிஞ்சிராதீங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த ஆன்மீகம்ங்கிற அந்த ஒரு மிகப்பெரிய கோட்டையை எந்த வகையிலையும் சரிவுபடுத்தாமல் நம்மளால முடிஞ்சா அதை இன்னும் ஒசத்தி காமிப்போம். முடியலையா இருக்கிறதையாவது சரிவுபடாமல் பார்த்துக்குவோம். ஆணவம் வேண்டாம், திமிரு வேண்டாம், அகம்பாவம் வேண்டாம். ஏன்னா நம்ம அன்பு நிறைந்த அந்த தெய்வங்கள் பக்கத்துல நம்ம இருக்கோம். அதனால அது எதுவுமே வேண்டாம். எல்லாத்தையும் தூக்கி போட்டுடுங்க. நடிக்காதீங்க, கெட்டது நினைக்காதீங்க. நம்பி வர்ற மக்களுக்கு நல்லது செய்யுங்க. நம்ம வாழ்ந்தா போதும், நமக்கான சூழ்நிலையும் சுயநலமும் வேணும் தான் அப்படின்னு இருந்தா தெய்வத்தை விட்டுட்டு சுயநல வாழ்க்கைக்குள்ள நீங்க போயிடுங்க. மற்ற மக்களோட எப்படி வாழ்றாங்களோ அப்படி போய் வாழ்ந்துடுங்க. அதற்காக இந்த ஒரு பயணத்தை, இந்த ஒரு ஆன்மீக பாதையை தேர்ந்தெடுத்துட்டு கெட்டது செய்யணும் அப்படின்னு சொல்லி எதுவுமே நினைக்காதீங்க. எந்த மக்களுக்கும் ஒரு துளியளவு கூட நம்பிக்கை இல்லாத தன்மை இனிமேலாவது வரக்கூடாது.
பார்த்து நடந்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஒரு 2 நாளில் வந்த அந்த ஒரு மோசமான ஒரு சூழல் இனிமேல் எந்த வகையிலும் வராது அப்படின்னு நான் நம்புகிறேன். அதே போல் அந்த பாதிக்கப்பட்ட பெண் போல் இனிமேல் எந்த ஒரு பெண்ணும் பாதிக்கப்படக்கூடாது. எச்சரிக்கையோடு இருங்க. எந்த தெய்வமும் பணம் கேட்காது. பிரியத்திலையும் அன்புலையும் அந்த இடத்துக்கு ஒரு நல்லது செய்யணும் அப்படின்னா தாராளமாக போய் செய்யட்டும். நீங்களும் வாங்கிக்கங்க, அது தவறு இல்லை. பிரியம் இல்லாமல் இஷ்டம் இல்லாமல் தெய்வத்தை காரணம் காட்டி ஏமாற்ற வேண்டாம். அதே போல் அந்த முகலிவாக்கம் வாராகி வளரட்டும், நிறைய அருளாசிகளை எல்லா மக்களுக்கும் கொடுக்கட்டும். மக்கள் நம்பி போகிற அத்தனை பேருக்கும் நிறைய நலன்களை அம்மா அள்ளி கொடுக்க தயாராக இருப்பாங்க. தவறான எந்த ஒரு செயலும் சிந்தனையும் இனிமேல் வந்துடக்கூடாது அப்படிங்கிற கோரிக்கையோடு இன்றைய இந்த ஒரு பதிவு உங்களோட பகிர்ந்துக்கிட்டதில் ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.